கானா மார்க்கசீரிஷம் என்பது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது கிருஷ்ணனுடைய வாக்கு. அதனால் இந்த மாதம் மிக உயர்ந்தது. தட்சிணாயன புண்ணிய காலம் நிறைவு செய்கின்ற காலம். இந்த காலத்தில் தேவர்கள் எல்லாம், தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு வருடம். அதில் இந்த விடியற்காலை பொழுதில் தேவர்கள் எல்லாம் புவனியில் வந்து சாமியை வழிபாடு செய்கிறார்கள். இந்த நேரங்களில் நாமும் கோயிலில் வழிபாடு செய்தால் தேவர்களினுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும் என்பதனால் தலங்களை, அதுவும் இந்த தலம் பவானி முக்கூட கூடல் என்று சொல்வார்கள். இந்த மூன்று நதிகள் இங்கே சங்கமிக்கின்றதனால் இந்த பவானி சங்கமத்தில் தரிசனம் செய்வது மிக விசேஷமானது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினோர்க்கு வார்த்தை சொல்ல சற்குரும் வாய்க்கும் பராபரமே என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த காலத்தில் தான் நமக்கு ஓசோன் காற்று விடியற்காலை பொழுதிலே கிடைக்கிறது. ஆகையினால் மக்கள் அனைவரும் விடியற்காலை பொழுதிலே எழுந்து நீராடி நீருமாடி வீதிகளிலே வலம் வந்து திருக்கோயில்களை வழிபாடு செய்தால் சகல செல்வமிக்க யோக வாழ்வு எல்லோருக்கும் கிடைக்கும் என்பது திண்ணம். அந்த வகையிலே இந்த தலத்திற்கு இன்றைக்கு நாங்கள் இந்த மார்கழி மாதத்தில் முந்நூறு தலங்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திலே பாடல் பெற்ற தலங்களை வழிபாடு செய்து கொண்டு வருகின்றோம். கானா மார்க்கசீரிஷம் என்பது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது கிருஷ்ணனுடைய வாக்கு. அதனால் இந்த மாதம் மிக உயர்ந்தது. தட்சிணாயன புண்ணிய காலம் நிறைவு செய்கின்ற காலம். இந்த காலத்தில் தேவர்கள் எல்லாம், தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு வருடம். அதில் இந்த விடியற்காலை பொழுதில் தேவர்கள் எல்லாம் புவனியில் வந்து சாமியை வழிபாடு செய்கிறார்கள். இந்த நேரங்களில் நாமும் கோயிலில் வழிபாடு செய்தால் தேவர்களினுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும் என்பதனால் தலங்களை, அதுவும் இந்த தலம் பவானி முக்கூட கூடல் என்று சொல்வார்கள். இந்த மூன்று நதிகள் இங்கே சங்கமிக்கின்றதனால் இந்த பவானி சங்கமத்தில் தரிசனம் செய்வது மிக விசேஷமானது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினோர்க்கு வார்த்தை சொல்ல சற்குரும் வாய்க்கும் பராபரமே என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த காலத்தில் தான் நமக்கு ஓசோன் காற்று விடியற்காலை பொழுதிலே கிடைக்கிறது. ஆகையினால் மக்கள் அனைவரும் விடியற்காலை பொழுதிலே எழுந்து நீராடி நீருமாடி வீதிகளிலே வலம் வந்து திருக்கோயில்களை வழிபாடு செய்தால் சகல செல்வமிக்க யோக வாழ்வு எல்லோருக்கும் கிடைக்கும் என்பது திண்ணம். அந்த வகையிலே இந்த தலத்திற்கு இன்றைக்கு நாங்கள் இந்த
ஆற்றில் நீராட செல்லும் பொழுது உங்களில் ஒருவரை உங்கள் உடைமைகளுக்கு காவலாக பாதுகாப்பாக இருக்க வைத்துவிட்டு செய்யப்பட்ட இடங்களில் தயவு செய்து இறங்கி விடாதீர்கள். அங்கு ஆழமும் சுழலும் இருக்கிறது. உங்கள் உயிருக்கே ஆபத்தாகி விடலாம். எனவே.
ಇನ್ನೊಂದು ಮುಖ್ಯವಾದ ವಿಷಯ ಏನಂತ ಹೇಳಿದ್ರೆ, ನೀರು ತುಂಬಾ ಆಳದಲ್ಲಿ ಇರುವ ಕಾರಣ ನೀವು ದಯವಿಟ್ಟು ಆಳವಾದ ಜಾಗಕ್ಕೆ.